அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் பஞ்சாங்கத்தின் 5 அங்கங்களில் ஒன்றான கரணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதன் உயிர் வாழ மூச்சுக்காற்று எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு ஜோதிடத்தில் கரணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு ஜாதகருக்கு கரணம் சுபகரணமாக இருந்து அந்த கர்ணத்தினுடைய அதிபதி சுபராக இருந்து ராசி சக்கரத்தில் கர்ணத்தின் அதிபதி நல்ல நிலையில் இருந்து அந்த கர்ணநாதனே யோகாதிபதியாக வந்து தசாபுத்திகள் நடத்தினா, தசை மற்றும் தசாபுத்திகள் நடந்தால் அந்த ஜாதகர் தான் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று ஒரு சுகபோகமான ராஜ வாழ்க்கையை வாழ்வார் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்படிப்பட்ட கர்ணத்தை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சே தான் ஆகணும். அப்போ கர்ணநாதனை முறையாக வழிபட்டு குறை நிறைகளை நிவர்த்தி செய்து விட்டால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா வழியிலையும் இந்த கர்ணநாதர் நம்மளை வழிநடத்தி சென்று வாழ்வாதாரத்தை நல்ல முறையில் கொடுத்து நன்றாக வாழ வைப்பார். எந்த சூழ்நிலையிலும் இந்த கர்ணநாதன் ஜாதகரை கைவிட மாட்டார் அப்படிங்கிறது நிச்சயமாக சொல்லப்பட்ட ஒன்று. அந்த வகையில் இந்த பதிவில் இந்த ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு கர்ணநாதர் இருப்பார். அந்த கர்ணநாதர் யார் என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த பதிவில் உங்கள் கர்ணநாதர் அவர்தானா அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சு இந்த பதிவை பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள் நண்பர்களே, என்னோட ஜோதிட சதா காணொளி வாயிலாக ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவிகள் செய்வதோடு மட்டும் அல்லாமல் அவர்களுக்கு ஒரு வேளையாவது பசி போக்கும் உணவு கொடுக்கும் முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். எனவே புதிதாக நமது ஜோதிட சதா காணொலியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு ஆதரவும் ஒரு ஆதரவற்ற முதியோருக்கானதாக இருக்கும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகின்றேன். கர்ணம் அப்படிங்கிறது ஒரு திதியில் பாதி அளவு. இந்த பாதி அளவு அப்படிங்கிறதான் ஒரு கரணம். அந்த கரணத்துக்கு 6 பாகைகள் கொண்டது. ஒரு கரணம் 6 பாகைகள் என்றால் 12 பாகைகள் கொண்டது ஒரு திதி. ஆக 2 கரணங்கள் கொண்டது ஒரு திதி. இந்த கரணங்கள் மொத்தம் 11. பபகரணம், பாலவகரணம், தைதுளை கரணம், கரசைகரணம், கௌரவகரணம், வனிசைகரணம், பத்திரைகரணம், சகுனிகரணம், சதுஸ்பாதகரணம், நாகவகரணம், கிம்ஸ்துக்ணம் கரணம். இதில் முதலாவதாக வரக்கூடிய பவகரணத்தை பற்றி இந்த பதிவில் A to Z கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த பதிவில் என்ன பவகரணத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, பவகரணத்தில் பிறந்தவங்களுக்குள்ள குணாதிசயங்கள், அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அவங்க வந்து எந்தெந்த தெய்வங்களை வழிபடணும், அவங்க கர்ணநாதனை வந்து பலம்பர செய்யணும்னா அவங்க எந்த கோயிலுக்கு போய் எந்த மாதிரியான பூஜைகள் பண்ணி என்ன அர்ச்சனை பண்ணுனா அவங்களுக்கு அந்த கர்ணநாதர் வேலை செய்வார் அப்படிங்கிறதையும், புஷ்பங்கள் முதல் அந்த கர்ணநாதருக்குள்ள உலோகங்கள் வரை, அதிர்ஷ்ட எண்கள் வரை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலாபலன்களை தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. பவகர்ணத்தினுடைய விலங்கு சிங்கம். இந்த பவகர்ணத்தினுடைய தேவதை இந்திரன். பவகர்ணத்தினுடைய கிரகம் செவ்வாய். பவகர்ணத்தினுடைய ராசி சிம்ம ராசி. பவகர்ணத்தினுடைய கோவில் நாமக்கல் நரசிம்மர் கோவில். பவகர்ணத்தினுடைய மலர் புன்னை மலர். பவகர்ணத்தினுடைய ஆகாரம் அதாவது அன்னம் சாப்பாடு. பவகர்ணத்தின் பிரசாத பூசுபொருள் வந்து கஸ்தூரி மஞ்சள். இந்த பவகரணத்தினுடைய ஆபரணங்கள் மாணிக்கம். பவகரணத்தினுடைய தூபம் அகில் தூபம். பவகரணத்தினுடைய ஆடை அப்படின்னு கேட்டால் வெள்ளை நிற ஆடை, அதாவது வஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து வெண்மை நிற ஆடை. இதனுடைய பாத்திரம் பொற்கலம், பொன்னால் செய்யப்பட்ட கலம். இந்த பவகரணத்தினுடைய செயல்படுகின்ற வருஷம் அப்படின்னு வந்து 18 வருஷம் வலுவாக இருக்கும் அப்படிங்கிறது. இதனுடைய உலோகம் அப்படிங்கிறது வந்து தங்கம். தங்கம்தான் இந்த பவகரணத்தினுடைய உலோகம். இந்த பவகரணத்துக்காரவங்க தானமாக கொடுத்தால் சாம்பார் சாதம், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த பவகரணத்தினுடைய அதிர்ஷ்ட எண்கள் 1, 8, 9. பவகரணத்துக்காரவங்களுடைய அதிர்ஷ்ட எண்கள் வந்து 1, 8, 9. பவகரணத்தில் பிறந்தவங்க எந்த வேலையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரியத்தில் இறங்கினாலும் முன் வைத்த கால பின் வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மன தைரியம், உடல் தைரியம் கொண்டவங்க. எந்த வேலை செஞ்சாலும் அதை வந்து சுத்தமாக கச்சிதமாக செஞ்சு முடிக்கக்கூடியவங்க. இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க எந்த திதியில் பவகரணம் வருதோ அந்த நேரத்தில் ஒரு செயலை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த செயல் 100% வெற்றி வாகை சூடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தவங்க உழைப்பில் வாழணும்னு சொல்லி இந்த பவகரணத்துக்காரவங்க ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. தன் மேலே, தன் உழைப்பின் மேலே அதீத நம்பிக்கை வைத்து தன் உழைப்பின் மூலமாகவே முன்வரக்கூடியவங்க தான் இந்த பவகரணத்தை சார்ந்தவங்க. தன்னோட சொந்த முயற்சியில் வந்து உழைச்சி சம்பாதிச்சு முன்னுக்கு வரக்கூடியவங்க.
இந்த பவகரணத்தில் பிறந்த ஆண் ஜாதகத்தில் ஆண் ராசியில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் அவங்க வந்து ஆளுமை திறன் கொண்டவளாக இருப்பாங்க. நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த பவகரணத்தில் பிறந்த ஆண்களுடைய ஜாதகத்தில் அவங்க ஆண் ராசியில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் அவங்க ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க, நிர்வாக திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. பெண்களுடைய ஜாதகத்தில் பெண் ராசியில் அதிகமான கிரகங்கள் இருந்தால் பொருளாதாரம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. வீட்டில் வந்து நிர்வாக திறமை அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வீட்டில் மட்டும் கிடையாது, பொது வாழ்விலும் பொது வேலையிலும் இவங்க நிர்வாக திறமையோடு இருப்பாங்க. பட் வீட்டில் வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து நல்ல சிறப்பாக வச்சுக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணச்சிக்கல் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வராது. அந்த அளவுக்கு வந்து இருக்கிறத வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறக்கூடியவங்க தான் இந்த பவகரணத்தில் பிறக்கக்கூடிய பெண்கள். பொதுவாக இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க வந்து அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் இவங்களுக்கு அம்மாவோட வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகளாக உள்ளதாகவே இருக்கும். நிறைய பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து தலை ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும். அதாவது தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அந்த தலை வலி அடிக்கடி இவங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கண்ணு பிரச்சனையாகும். அப்போ கண்ணுக்கு பார்வை குறைபாடுகள் ஏற்படும். அதன் மூலமாக இவங்க வந்து கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இப்போ தலைவலி அதிகமாக வந்தாலும் அந்த தலைவலியை குறைக்கிறதுக்கு வந்து இவங்க கண்ணுக்கு கண்ணாடி போடக்கூடிய ஒரு அமைப்பில் இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் சில நேரங்களில் வந்து இவங்க எதை எப்படி பேசணும்னு தெரியாமல் பேசிடுவாங்க. பேச்சுவார்த்தைகள் வந்து கொஞ்சம் யோசிக்காமல் பேசணும். ஏன்னா இவங்களுடைய கர்ணத்தினுடைய அதிபதி வந்து செவ்வாய் பகவான் இல்லையா, மூர்க்கத்தனமாக முன்கோபமாக ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாமல் சில நேரத்தில் பேசி பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பட் ஆனாலும் அதை தெளிவாக சமாளிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது வந்து இவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க எப்பவுமே சம்பாதிக்கின்ற போதேவும் எதிர்காலத்தில் நமக்கு வேணும், எதிர்கால சந்ததிகளுக்கு, நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த மட்டும் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் ரெண்டு கிரகங்கள் வந்து நல்ல முறையில் வலுவாக இருந்துட்டால் கண்டிப்பாக ஒரு பிரபலமான மனிதராக இவங்க இருப்பாங்க, பிரபலமான ஜாதகராக இருப்பாங்க. சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்கள் அவங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்துட்டா அவங்க ஒரு பிரபலமான மனிதராக கண்டிப்பாக இருப்பாங்க. இவங்க வந்து தேய்பிறை சதுர்த்தி திதியில் செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்புடையதாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் சரியாக நடந்தே தீரும். நல்லா கேட்டுக்கோங்க. இவங்களுடைய பரிகாரம் அப்படிங்கிறது வந்து தேய்பிறை சதுர்த்தி திதியில் செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் இந்த நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் வாழ்க்கை மேன்மையுள்ளதாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் வந்து லக்னத்தில் இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக லக்ன ரீதியாக நீங்கள் வந்து ஒரு நல்ல குணாதிசயம் மிக்கவங்களா, தைரியமானவங்களா, வீரியமானவங்களா இருப்பீங்க அப்படிங்கிறத இந்த செவ்வாய் வந்து நிரூபிச்சிடும். ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தை வந்து நல்ல முறையில் கொண்டு செலுத்திடும். மூன்றாம் இடத்துல இருக்கின்ற பொழுது இந்த செவ்வாயே வந்து சகோதரத்துவம், இளைய சகோதரத்தை பற்றி குறிக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய கர்ணநாதன் வலுப்பெற வேண்டும் என்றால் உங்கள் உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகளை நல்ல ஆதரவு கொடுத்து உதவிகள் செஞ்சு அவங்கள மனசு கோணாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்கள் கர்ணநாதர் வேலை செய்ய தொடங்கிடுவார். அப்போ அவங்க வாயிலேருந்து நம்ம அண்ணன் மாதிரி வருமா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அப்போ நம்ம அண்ணன் நல்லா இருக்கணும், நம்ம அண்ணன் நல்லா இருந்தால் தான் நிறைய உதவிகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டுவாங்க. அதன் மூலயமா உங்கள் கர்ணநாதர் அந்த இளைய சகோதரர் மூலமாக கண்டிப்பாக செயல்படுவார். இதுவும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். புரியுதுங்களா? இந்த முன்கோபம் அப்படிங்கிறது வந்து உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த முன்கோபத்தை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக தொடர்ந்தாப்புல ஒரு 27 நாட்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாலே அந்த கோபம் கண்டிப்பாக குறைஞ்சிரும். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சூரியனும் நல்ல நிலைமையில இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு ரத்த தானம் செய்கிறதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். ரத்த தானம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் கர்ணநாதர் கரெக்டாக நல்ல முறையில் ஆக்டிவேட் ஆவார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்களாக இருக்கும். அதே மாதிரி துவரம் பருப்பு தானமாக கொடுக்கறது. இப்போ குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டைகள் அடிக்கடி வருது. இந்த பவகணத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி சண்டைகள் அடிக்கடி வரும். அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பவகரணத்தில் இருக்கக்கூடியவங்க கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அந்த மனைவி கையால் வந்து அந்த துவரம் பருப்பை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு துவரம் பருப்பு காரகத்துவமானது. அப்போ அந்த துவரம் பருப்பை வந்து தானமாக கொடுத்துட்டா உங்களுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறதான். இப்போ பருப்பு சாதம் வச்சு தானமாக கொடுக்கறது கண்டிப்பாக சாம்பாரில் வந்து துவரம் பருப்பு போட்டு வச்சு அந்த சாம்பார் சாதத்தை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறது, இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி செய்யக்கூடியது தான். அதை செஞ்சாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கர்ணநாதர் கண்டிப்பாக வேலை செஞ்சு உங்கள் வாழ்வை வளமானதாக ஆக்குவார். ஏன்னா நொடிக்கு நொடி நம்மளை காப்பாற்றுறவர் அப்படிங்கிறது வந்து கர்ணநாதர் தான். இப்போ நாலாம் இடத்துல இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆக ஓகோன்னு இருப்பீங்க. சொந்த வீடு வாசல் அம்புட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும்.
5ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா பூர்வீக சொத்துக்களில் எந்த ஒரு வில்லங்கங்கள் தடை அது வந்து தீர்க்கப்பட்டு அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைச்சிடும். 6ஆம் இடத்துல இருந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதன் மூலமாக கண்டிப்பாக கடனிலிருந்து மீண்டு காசு பணம் சம்பாதிச்சு உடல் உழைப்பின் மூலமாக உயர்வான நிலைக்கு வந்துடுவீங்க அப்படிங்கிறது இந்த 6ஆம் இடத்துல வந்து சொல்லும். நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் இந்த கருணாநாதர் நம்மளை காப்பாற்றிடுவார். அதே மாதிரி 7ஆம் இடத்துல இருந்தால் நண்பர்கள் கூட்டாளிகள் வகையில் களத்திரஸ்தானத்தின் வகையில் நிறைய நன்மைகளை வந்து கண்டிப்பாக செஞ்சிருவார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம பேரு புகழ் அந்தஸ்துக்கு களங்கம் வராமல் பார்த்து குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி விபத்து கண்டங்களை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவர் உங்களுக்கு கர்ணநாதராக வருகின்ற பொழுது கண்டிப்பாக நல்ல விஷயங்களை அவர் செஞ்சு கொடுப்பார். பாக்கியஸ்தானத்தில் இருந்த தான தர்மங்கள் மூலமாக செஞ்சு தந்தையினுடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய அமைப்பில் இது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அருமையாக இருக்கும். இந்த 10ஆம் இடத்துல வந்து கர்ணநாதர் வலுப்பெற்று இருக்கக்கூடிய இடம். ஏன்னா காலபுருஷனுக்கு 10வது இடம் வந்து செவ்வாய் பகவான் வந்து உச்சம் பெறுற இடம். சூரியனும் அங்கே திக்பலம் பெறுவார். இந்த ரெண்டு அமைப்பெல்லாம் இருந்துட்டீங்கன்னு சொன்னால் இராணுவத்துக்கு தளபதி என்று சொல்லக்கூடிய பதவியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இராணுவ தளபதி, பட தளபதி அப்படிங்கிறது. இப்போ ஐஜி டிஐஜின்னெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த மாதிரி காவல்துறையில் உயரிய பதவிகளில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் கூட உயர் பதவிகளில் வந்து அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இந்த 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் கொடுத்துரும். அப்போ அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபதி அப்படிங்கிற பவகரணத்தில் பிறந்தனுடைய அதிபதி அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன? கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கட்டுமான பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து அவங்க அந்த தொழிலை செய்யும்போது அந்த தொழில்கள்லாம் அவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மருத்துவர்களெல்லாம் வந்து சிறந்து தலை சிறந்த மருத்துவர்கள்னு சொல்லக்கூடிய இடமெல்லாம் அந்த இடம் தான். அப்போ அவங்க ஒரு நல்ல சிறப்பாக இருப்பாங்க. சர்ஜரி பண்ணக்கூடியவங்க சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? செவ்வாய் அப்படின்னால ரத்தகாரகன் அப்படிங்கிறது. அப்போ கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ணாலே அந்த ரத்தம் அப்படிங்கிறத அவங்க பார்க்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதனால் சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் உயரிய பதவிகளை கொடுக்கக்கூடிய இடம் இந்த செவ்வாய். 11ஆம் இடத்துல சொல்லவே வேணாம், அனைத்து விஷயங்களும் லாபமாக நடக்கும். 12ஆம் இடம் அயன சயன போகம், பயணங்களில் வெற்றி, நிம்மதியான உறக்கம், சந்தோஷமான வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யமாக இருப்பது எல்லாமே. சில பேருக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் பஞ்சன தோஷம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆனால் செவ்வாயே வந்து யோகாதிபதியாக கர்ணநாதராக வருகின்ற பொழுது அந்த இடத்தை சீர்படுத்துவார் அப்படிங்கிறது தான். இப்பேற்பட்ட செவ்வாய் பகவானை நீங்கள் வந்து தேய்பிறை சதுர்த்தி திதியில் செவ்வாய்க்கிழமையில் சுவாதி நட்சத்திரம் வர்ற நாளில் நாமக்கல் நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. இப்போ ஜாதகருக்கு வந்து பெண் சிங்கம் மிருகமாக வந்தால் சிம்ம வாகினி என்று சொல்லக்கூடிய துர்க்கையம்மனை வழிபடலாம், பிரத்யங்கரா தேவியை வழிபடலாம்.
ஜாதகராக பெண் சிங்கம் அப்படி மிருகங்கள் அடிப்படையில் வந்து வரும். அப்போ பெண் சிங்கம் ஆண் சிங்கம் அப்படி வரும். அதே மாதிரி ஆண் சிங்கம் அப்படி வந்தால் கண்டிப்பாக ஆஞ்சநேயர் பெருமான் நரசிம்ம லட்சுமி நரசிம்மரை கண்டிப்பாக வழிபடுங்கள். புரியுதுங்களா? சகோதர ஒற்றுமை அப்படிங்கிற இளைய சகோதரர்கள் மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கிற இப்போ இளைய சகோதரர்களே நீங்கள் இல்லை அப்படின்னா சொந்த பந்தத்தில் இருக்கிற சகோதரர்களை நீங்கள் ஆதரித்து வச்சுக்கிட்டீங்கன்னா அதன் மூலயமா உங்களுக்கு கர்ணநாதர் கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் உங்களை வழிநடத்தி உங்களுடைய வாழ்க்கையை வளமானதாக ஆக்குவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பவகரணத்தில் பிறந்தவங்க சாதிக்க பிறந்தவங்க, வெற்றியை மட்டுமே விரும்பக்கூடியவங்க. அந்த வெற்றியை ருசிக்கக்கூடிய கர்ணநாதன் வந்து செவ்வாய் பகவான். புரியுதுங்களா? கண்டிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளெல்லாம் அந்த பவகரணத்தில் பிறக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அரசு துறை சார்ந்த விஷயங்களில் வந்து கண்டிப்பாக ஒரு ஈடுபாடோடு இருப்பாங்க. அரசியல்வாதிகள் தொடர்பெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கும். ஆப்டால் ஒரு சாதாரணமாக வந்து ஒரு அடித்தள பதவி அப்படிங்கிற அந்த கவுன்சிலர் பதவி கூட வந்து இதில் வரக்கூடியது. ஏன்னா சூரியனும் வலுப்பெற்று இருப்பார் இல்லையா? இப்போ செவ்வாய் சூரியன் அப்படிங்கிறது வந்து ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தால் பவகரணத்தில் பிறக்கவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. உங்களுக்கான கோயில்கள் அப்படிங்கிறது வந்து நாமக்கல் நரசிம்மர் கோயில் தான், திருநல்லூர் கோயில், சமயபுரம் கோயிலுக்கு போகலாம், மூகாம்பிகை கோயிலுக்கு போகலாம், புன்னைநல்லூர் கோயிலுக்கு போகலாம். சரிங்களா? இது மாதிரி ஈரோட்டில் இருக்கிற சுந்தரகாளி கோயிலுக்கு போகலாம். இந்த கோயில்களுக்கெல்லாம் போனால் பவகரணத்துக்காரனுடைய கர்ணநாதர் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி உங்கள் வாழ்க்கையை வளமானதாக செய்வார் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பொன் ஆபரணங்கள் அப்படிங்கிற வந்து சிறப்பாக இருக்கக்கூடியது. அப்போ தங்கம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு மோதிர விரலில் எப்போவுமே இருந்துக்கிடக்கூடிய அமைப்பில் நீங்கள் வச்சுக்கிறணும். ஏன்னா அதனுடைய உலோகம் அதை தான். அதனால் பவகரணத்துடைய விலங்க சொல்லியாச்சு. பவகரணத்துடைய தேவதை இந்திரன், பவகரணத்துடைய கிரகம் செவ்வாய், பவகரணத்துடைய ராசி சிம்ம ராசி, பவகரணத்துடைய கோவில் நாமக்கல் நரசிம்மர் கோவில், பவகரணத்துடைய மலர் புன்னை மலர்களால் அந்த நரசிம்மருக்கு அர்ச்சனை பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அன்னதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி நெற்றியில் வந்து கஸ்தூரியை வந்து பூசிக்கிட்டு நாம் வெளியில் போகலாம். அது நமக்கு ஒரு சிறப்பான பலனாக இருக்கும். வெள்ளை நிறங்களில் இருக்கிற ஆடைகள் வாங்கி தானமாக கொடுத்தோம் அதுவும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஆகவே இந்த பதிவில் பவகரணத்தினுடைய பிறந்தவங்களுக்கான சிறப்பான பலன்களை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.